வணக்கம் நண்பர்களே. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டம் கனகமாச்சத்திரம் அருகே உள்ள முத்துக்கொண்டாபுரம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் முன்னாள் இராணுவ வீரரான வெங்கடேசன். இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த சந்தியா என்பவருக்கும் கடந்த பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. தற்போது இந்த தம்பதிகளுக்கு ஒன்பது வயதில் ஒரு பெண் குழந்தையும் ஏழு வயதில் ஒரு ஆண் குழந்தையும் இருக்கிறது. வெங்கடேசனுக்கு நாற்பத்தி ஆறு வயதும் சந்தியாவுக்கு முப்பத்தி ரெண்டு வயதும் ஆகிறது. கணவன் மனைவி இருவருக்கும் இடையே பதினான்கு ஆண்டுகள் வித்தியாசமாக உள்ளது. கணவனான வெங்கடேசன் இராணுவத்தில் பணிபுரிந்ததால் சந்தியாவுக்கு உள்ளூரில் சில ஆண்களுடன் பழக்கமும் ஏற்பட்டது. தற்போது அவர் தன்னுடைய கணவனான வெங்கடேசனின் குடும்ப நண்பரான தோமூர் கிராமத்தை சேர்ந்த லோகேஷ் என்பவருடன் தவறான உறவில் இருந்திருக்கிறார். அவருடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து இருவரும் உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இது அரசல் புரசலாக எப்படியோ முன்னாள் இராணுவ வீரரான வெங்கடேசனுக்கு தெரிய வந்திருக்கிறது. இதனால் அவர் தன்னுடைய மனைவியின் தகாத உறவை கண்டித்தும் இருக்கிறார். ஆனால் அவருடைய மனைவியான சந்தியாவோ இதை கேட்டபாடு இல்லை. இதனால் கணவன் மனைவிக்கிடையே தினமும் குடும்ப தகராறு ஏற்பட்டுள்ளது. ஒரு கட்டத்தில் வெங்கடேஷ் தனது மனைவியை அடித்து உதைத்து சித்திரவதையும் செய்திருக்கிறார். இதனால் அவருடைய அடி தாங்க முடியாமல் மனைவியான சந்தியா ஒரு கட்டத்தில் கணவனை முழுமையாக பிரிந்துவிட வேண்டும் என முடிவும் செய்திருக்கிறார். இதனால் தன்னுடைய கணவனான வெங்கடேசனுக்கு விவாகரத்து செய்ய சந்தியா விவாகரத்து கேட்டு கோர்ட்டில் வழக்கும் தொடர்ந்திருக்கிறார். ஆனால் சந்தியா கேட்ட விவாகரத்தோ கோர்ட்டு கொடுக்கவில்லை. அதற்கு பதிலாக அவருக்கு வாய்தா தான் கொடுத்தது. ஏற்கனவே மனைவியான சந்தியா மீது கடும் ஆத்திரத்திருந்த வெங்கடேசருக்கு மனைவி தனக்கு விவாகரத்து கொடுக்க கொடுக்க கொடுப்பதற்காக வழக்கு தொடர்ந்திருப்பது மேலும் அவருக்கு ஆத்திரத்தை மூட்டியுள்ளது. விவாகரத்தும் கிடைக்காததால் சந்தியாவும் வேறு வழியில்லாமல் வெங்கடேசுடன் ஒரே வீட்டில் வசிக்கக்கூடிய நிலைக்கும் தள்ளப்பட்டார். இது வெங்கடேசனுக்கு மேலும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. எனக்கு எனக்கு நீ விவாகரத்து கொடுக்க போறியா, கொடுத்துட்டு அவனோட நீ வாழ போறியா என்று மனைவியான சந்தியாவை மேலும் அவர் அடித்து உதைத்து சித்திரவதை செய்ய ஆரம்பித்திருக்கிறார். இதனால் வலி தாங்க முடியாம சந்தியாவோ தன்னுடைய அண்ணனான சண்முகத்திடம் கூறியிருக்கிறார். சண்முகமோ நேராக வந்து வெங்கடேசனிடம் நியாயம் கேட்டிருக்கிறார். உங்களுக்கும் என்னுடைய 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 தங்கைக்கும் ஒத்து வரவில்லை, ஒரே பிரச்சனையாக இருக்கிறது என்று தானே என் என்னுடைய என்னுடைய தங்கை உங்களுக்கு விவாகரத்து கொடுக்க முடிவு வந்தார். பிறகு எதற்காக என்னுடைய தங்கையை தினமும் அடித்து உதைத்து சித்திரவதை செய்தீர்கள் என அவர் போய் தன்னுடைய தங்கைக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். இதனால் கோபமடைந்த வெங்கடேசன் தன்னுடைய மச்சனன் என்று கூட பார்க்காமல் சண்முகத்தையும் அடித்து உதைத்திருக்கிறார். இதனால் இவர்களிடம் பேசி புரிய வைக்க முடியாது. இந்த இந்த சித்திரவதையிலிருந்து ஒரேடியாக நாம் தப்பிக்க வேண்டுமென்றால் அவரை கொல்லுவது தவிர வேறு வழி இல்லை என மனைவியான சந்தியாவும் அவருடைய அண்ணனான சண்முகமும் முடிவு செய்துவிட்டனர். இந்த விஷயத்தை அவருடைய கள்ளக்காதலான லோகேஷிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் பிறகு மூன்று பேரும் சேர்ந்து முன்னாள் இராணுவ வீரரான வெங்கடேசனை கொலை செய்ய திட்டமிட்டனர். இப்படி கொலை செய்ய வேண்டும் என லோகேஷ் தன்னுடைய நண்பரான சதீஷிடம் இதை குறித்து தெரிவித்திருக்கிறார். அவருடைய சதீஷிடமும் சதீஷுடைய தம்பியான பிரசாந்திடமும் தெரிவித்திருக்கிறார். அவர்களுக்கு கூலிப்படையுடன் தொடர்பு இருந்தது. சதீஷ் தன்னுடைய கூலிப்படையை சேர்ந்த நண்பர்களான சென்னையை சேர்ந்த ஸ்ரீராம், யோகேஸ்வரன், மணிகண்டன் ஆகிய மூவருக்கும் பணத்தை கொடுத்து இராணுவ வீரரான வெங்கடேசனை கொலை செய்ய திட்டமிட்டும் இருக்கிறார்கள்.
இந்த நிலையில்தான் கடந்த மூன்றாம் தேதி திருவள்ளூருக்கு இரவில் செல்வதற்காக வெங்கடேசன் தயாராகி கொண்டிருந்தார். இந்த விஷயத்தை அவருடைய மனைவியான சந்தியா தன்னுடைய கள்ளக்காதலன் லோகேஸ்வரனுக்கு தெரிவித்திருக்கிறார். லோகேஷ் இந்த விஷயத்தை தன்னுடைய நண்பரான சதீஷிடம் தெரிவித்திருக்கிறார். சதீஷ் சதீஷ் தன்னுடைய கூலிப்படை நண்பர்களை தன்னுடைய காரில் ஏற்றிக்கொண்டு வெங்கடேசனை கொல்வதற்காக ஆயுதங்களுடன் கிளம்பி வந்திருக்கிறார். அப்போது இரவு வெங்கடேசன் திருவள்ளுவர் நோக்கி சென்று கொண்டிருந்த போது, சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் சதீஷ் வேகமாக வந்து அவருடைய கார் அவருடைய பைக்கில் மேல் மோதியிருக்கிறார். இதில் நிலை தடுமாறி சதி நிலை தடுமாறிய வெங்கடேசன் கீழே விழுந்திருக்கிறார். அதன் பிறகு இறங்கி வந்து சதீஷ் சதீஷும் அவருடைய கூலிப்படையை சேர்ந்த நண்பர்களும் வெங்கடேசன் இறந்து விட்டார்கள் என பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அவரோ பா அவரால் இறக்கவே இல்லை. இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் அவரை கொலை செய்ய வேண்டும் என முடிவெடுத்து தாங்கள் கொண்டு வந்த இரும்பு ராடு உள்ளிட்ட பல ஆயுதங்களால் அவரை கொடூரமாக தாக்கியிருக்கிறார்கள். அதன் பிறகு அவர் இறந்ததை உறுதி செய்துவிட்டு விபத்தில் இருந்தது போல செட்டப் செய்துவிட்டு அவர்கள் அங்கிருந்து கிளம்பிவிட்டார்கள். அதன் பிறகு இது விபத்து வழக்கு பதிவு செய்வதற்காக சதீஷே நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று தான் இப்படி இரவில் வந்து பைக்கில் வந்தவர் மீது மோதிவிட்டேன், அவரும் இறந்து விட்டார் என காவல் நிலையம் சென்று சரணடைந்திருக்கிறார். வாகனம் மோதி அவர் இறந்து விட்டதாக தங்களுடைய கூலிப்படையை சேர்ந்த நாடகத்தை அவர் அரங்கேற்றியிருக்கிறார். ஆனால் இதனை நம்பிய போலீசாரும் விசாரணையை ஒழுங்காக செய்யாமல் விபத்து என்ற விபத்து நடந்த இடத்திற்கு சென்று முன்னாள் இராணுவ வீரரான வெங்கடேசனின் பிரேதத்தை கைப்பற்றி திருவலாங்காடு போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். அதன் பிறகு பிரேத பரிசோதனையும் முடிந்து அவருடைய உடலை உடலை பெற்று அவருடைய உறவினர்களிடமும் ஒப்படைத்தனர். உறவினர்களும் அவருக்கு செய்ய வேண்டிய இறுதி சடங்குகள் எல்லாம் செய்து அவருடைய அவருக்கு நல்லடக்கமும் செய்துவிட்டனர். இந்த நிலையில்தான் கூலிப்படையை சேர்ந்த சென்னையை சேர்ந்த ஸ்ரீராம், யோகேஸ்வரன், மணிகண்டன் ஆகிய மூன்று பேருமே ஏதோ ஒரு வழக்கில் ஜாமீன் பெற்றுதான் வெளியே வந்திருக்கிறார்கள். ஆனால் தற்போது அவர்கள் தலைமறைவாகிவிட்டனர். இதனால் சென்னையை சேர்ந்த போலீசார் அவர்களை தேடவும் ஆரம்பித்தனர். அவருடைய செல்போன் எண்களையும் ட்ராக் செய்ய ஆரம்பித்தனர். அவர்கள் யாருடனெல்லாம் பேசியிருக்கிறார் எனவும் போலீசார் விசாரணையை துவங்கினார்கள். அப்போதுதான் சதீஷ் அவர்களுடன் பேசியது போலீசாருக்கு தெரிய வந்தது. இதனால் போலீசார் சதீஷை கடி சதீஷை கைது செய்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வந்திருந்தனர். இந்த சமயத்தில்தான் முன்னாள் இராணுவ வீரரான வெங்கடேசனுடைய பிரேத பரிசோதனை அறிக்கையும் போலீசாருக்கு கிடைத்திருக்கிறது. அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில் வெங்கடேசன் வந்து விபத்தால் இறக்கவில்லை, அவரை இரும்பு ராடால் அடித்து கொடூரமாக கொலை செய்திருக்கிறார்கள் என அந்த அறிக்கையில் வந்திருக்கிறது. இதை பார்த்த போலீசார் அதிர்ச்சியடைந்தனர். இதனால் நான் வாகனம் மோதிதான் அவர் இறந்துவிட்டார் என சரணடைந்த சதீஷை போலீசார் வலைவீசி தேட ஆரம்பித்தனர். அப்போதுதான் சென்னையை சேர்ந்த போலீசாரிடம் அவன் மாட்டியிருக்கிறான் என்ற தகவல் கிடைத்தது. உடனே போலீசார் அங்கு சென்று சதீஷிடமும் விசாரணை மேற்கொண்டனர். அப்போதுதான் சதீஷ் இந்த கூலிப்படையை சேர்ந்த ஸ்ரீராம், யோகேஸ்வரன், மணிகண்டன் ஆகியோர் அனைவருமே சேர்ந்துதான் வெங்கடேசனை திட்டமிட்டு கொலை செய்த விஷயமே போலீசாருக்கு தெரிய வந்தது. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில்தான் சதீஷ் போலீசாரிடம் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டான். தன்னுடைய நண்பரான தோமூர் கிராமத்தை சேர்ந்த லோகேஷுக்கும் இறந்து போன முன்னாள் இராணுவ வீரரான வெங்கடேசின் மனைவியான சந்தியாவுக்கும் தகாத உறவு இருந்ததாகவும் அவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து வந்ததை அவருடைய கணவனான வெங்கடேசன் அறிந்து அவரை கண்டித்ததாகவும் அவருடைய மனைவியை தினமும் அடித்து சித்திரவதை செய்ததால் அவங்களுடைய கள்ளக்காதலுக்கு தடையராக தடையாக இருந்ததால் அவருடைய கணவனை கொலை செய்ய சந்தியா திட்டமிட்டதாகவும் அதற்கு லோகேஷ் எங்களுக்கு பணம் கொடுத்ததாகவும் நான் கூலிப்படையை செட்டப் செய்து விபத்து போல நாடகத்தை அரங்கேற்றியதாகவும் சதீஷ் பரபரப்பான வாக்குமூலத்தை போலீசாரிடம் தெரிவித்தார். இதை கேட்ட போலீசார் அதிர்ச்சியடைந்து விபத்து வழக்கை கொலை வழக்காக மாற்றி அந்த சதீஷையும் அந்த கூலிப்படையை சேர்ந்த ஸ்ரீராம், யோகேஸ்வரன், மணிகண்டன், அதுக்கப்புறம் சதீஷுடைய தம்பியையும் போலீசார் கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து முன்னாள் இராணுவ வீரரான வெங்கடேசனுடைய மனைவியான சந்தியாவையும் அவருடைய அண்ணனான சண்முகத்தையும் போலீசார் கைது செய்தனர். இதைத் தொடர்ந்து அவருடைய கள்ளக்காதலான தோமூர் கிராமத்தை சேர்ந்த லோகேஸ்வரனையும் கைது செய்தனர். அனைவரையும் கைது செய்த திருவலாங்காடு போலீசார் காவல் நிலையத்துக்கு அழைத்து வந்து விசாரணையை மேற்கொண்டனர். அப்போதுதான் வெங்கடேசனுடைய மரணம் விபத்தல்ல, அது ஒரு கொலை என அவருடைய உறவினர்கள் அனைவருக்குமே தெரிய வந்தது. தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் அவருடைய மனைவியான சந்தியாவே கூலிப்படையை வைத்து வெங்கடேசனை கொலை செய்ததை அறிந்து அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக உறவினர்கள் அனைவருமே போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவலங்காடு காவல் நிலையத்துக்கு வந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவரையுமே கைது செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் முழக்கமிட்டனர். இதைத் தொடர்ந்து திருவலாங்காடு போலீசார் இதுவரை கைது செய்தவர்களை அழைத்து ச ஸ்பாட்டுக்கு சென்று கொலை செய்தது எப்படி என நடித்து காட்ட சொன்னனர். கொலை நடந்த இடத்திற்கு அவர்கள் எல்லாம் அழைத்து சென்று விசாரணையும் மேற்கொண்டனர். மேலும் இந்த கொலை வழக்கில் சம்பந்த சம்பந்தப்பட்ட சென்னையை சேர்ந்த வேறு சிலருக்கும் வேறு சில நபர்களையும் போலீசார் தற்போது வலைவீசி தேடியும் வருகிறார்கள். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.